அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் எண்ணிலடங்காத பலன்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு சூறாவை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்முடைய மிகப்பெரிய தேவைகளை நிறைவேற்ற இந்த சூறாவை எந்த முறையில் ஓதுனா நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த சூறாவை நம்ம ஒரு முறை ஓதுனாலே நமக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. அதில் குறிப்பிட்டு நான் ஏழு சிறப்புகளை மட்டும் நான் சொல்கிறேன். முதல்ல இந்த சூறாவை நம்ம வழமையாக நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கனவுல காணக்கூடிய அந்த நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இரண்டாவது, மன ரீதியான சோதனைகள் ஒருத்தருக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கான் அல்லாஹ் தாலா அப்படின்னா இந்த சூறாவை தினமும் அவங்க ஓதிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த சோதனைகள் எல்லாமே அல்லாஹ் தாலா நீக்கி அவங்களுடைய உள்ளத்திற்கு நிம்மதியை ஏற்படுத்துகிறான். அடுத்தது மூணாவது, வியாபாரத்தில் தொழிலில் ஏற்படக்கூடிய தோல்விகள் எல்லாமே நீங்கி எந்த வேலை செஞ்சாலும் எந்த தொழில் செஞ்சாலும் அல்லாஹ் தாலா அவங்களுக்கு அதில் வெற்றியை ஏற்படுத்துகிறான். இன்னும் சிலர் தொட்ட காரியங்கள் எல்லாமே தோல்வியில தான் முடியுது, நான் நினைக்கக்கூடிய எந்த விஷயமுமே எனக்கு வெற்றியை கொடுக்கல அப்படிங்கிறவங்க இந்த சூறாவை வழக்கமாக ஓதிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தாலா அவங்க நினைக்கக்கூடிய அவங்க தொடர காரியங்கள் எல்லாத்துலேயுமே அல்லாஹ் வெற்றியை ஏற்படுத்துவான். எனவே இது நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு சூறா. இந்த சூறாவை வழக்கமாக ஓதிட்டு வர்றவங்களுக்கு அல்லாஹ் தாலா செல்வத்தை அறியாத புறத்திலிருந்தெல்லாம் கொடுப்பானாம். அதாவது நம்ம நினைத்து பார்க்க முடியாத இடத்துல இருந்து எல்லாமே நமக்கு செல்வம் கிடைக்கும். இன்னும் நம்ம ஒரு கடனில் இருக்கோம் அல்லது ஒரு பணத்தால் தேவையுடையவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக இன்ஷா அல்லா அல்லாஹ் தாலா நம்ம நினைத்து பார்க்காத இடத்துல இருந்தெல்லாம் நமக்கு பண உதவியை கொடுப்பான். இன்னும் நமக்கு அதில் பரக்கத்தையும் ஏற்படுத்துவான். நம்ம கையில் எல்லா செலவும் போகவே நம்ம கையில் மீதம் இருக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவான். அடுத்தது, எந்த ஒரு மனிதர்கிட்டையுமே எந்த விதமான தேவைகளும் இல்லாத அளவிற்கு அல்லாஹாலா நேரடியாக நமக்கு உதவி செய்வான். அல்லது மற்றவங்க கிட்ட உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்குது, அவங்க உங்களுக்கு சம்மதம் தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த சூறாவை ஓதிட்டு நீங்கள் அவங்க கிட்ட போய் பேச்சுவார்த்தையில் நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் விரும்பக்கூடிய அந்த விஷயத்துக்கு அவங்களுடைய சம்மதம் உங்களுக்கு கிடைக்கும். எனவே யாருக்கிட்ட எந்த தேவை இருந்தாலும் சரி அவங்கள நீங்கள் சந்திக்க செல்வதற்கு முன்பாக இந்த சூறாவை ஓதிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அடுத்தது, கணவன் மனைவிக்கு இடையில பாசம் குறைஞ்சாலோ அல்லது வெறுப்பு ஏற்பட்டாலோ எப்போதும் சண்டை சச்சரவோடு தான் இருக்கீங்க அப்படின்னா இந்த சூறாவை வழக்கமாக நீங்கள் ஓதிட்டு வந்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சில நாட்கள்லேயே அல்லாஹ் தாலா மாற்றத்தை ஏற்படுத்துவான். இருவருக்கும் இடையில அன்பை அதிகப்படுத்துவான். இன்னும் இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. நான் இங்கே சுருக்கமாக ஏழு சிறப்புகளை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். அடுத்தது நம்முடைய பெரிய தேவைகளை நிறைவேற்றி கொள்ள இந்த சூறாவை எந்த முறையில் ஓதலாம் அப்படின்னா வருமானம் அதிகமாவதற்கும் பரக்கத்திற்கும் அல்லது தன்னால் இயலாத வேலை நிறைவேறுவதற்கும் அல்லது ஒரு வேலை விரைவாக நடைபெற வேண்டும் என்று விரும்பினால் முஸம்மில் சூறாவை ஒரே இருப்பில் நாற்பத்தி ஒரு தடவை மூன்று நாட்கள் ஓதி வரவும். ஆனால் யாருக்கும் தீங்கு தர வேண்டும் என்ற நோக்கம் இருக்கக்கூடாது. அதாவது ஹலாலான தேவைகளை நீங்கள் மனதில் நீயத்து வச்சுக்கிட்டு தொடர்ந்து மூன்று நாட்கள் ஒரே இருப்பில் நாற்பத்தி ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹாலா உங்களுடைய அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவான். அது எவ்வளோ ஒரு பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இதை நீங்கள் ஓதி முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த சூறாவை ஓதி நிறைய பேருக்கு பலன் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே அல்லாஹ் பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சூறா. எனவே இந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்திட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.